இதுல வந்து எங்களுக்கு தரப்பட்ட தலைப்பு வந்து அஹ், சித்திரம்.
சித்திரம் மரி மரியாதை.
பாபா எப்படி குழந்தைகளுக்கு மரியாதை கொடுத்து அஹ், முன்னுக்கு வச்சாருன்றதுக்குரிய சித்திரம் எங்களுக்கு வரைய சொன்னது.
சரி. ஆ.
ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா பாபா முரளி வாய்த்து கொண்டிருக்கிற நேரம் ஆஹ் குழந்தைகள் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தாங்களா. அதுல ஒரு குழந்தை வந்து என்ன செஞ்சாங்க, ஆஹ் முரளியை வந்து ரெக்கார்டிங் பண்ணி கொண்டு இருந்தாங்களா. அப்ப பாபா முரளி முடிஞ்சு போய் கேட்டாரா, அஹ் இது என்ன குழந்தாய், இந்த முரளி இது முரளியை ரெக்கார்டிங் பண்ற பாபான்னு சொல்ல, இது பேசுமா அப்படி என்று கேட்க பாபா சொன்னாரா, ஆஹ் பேசுமான்னு அந்த குழந்தை சொல்லிதான், ஆமா இது பேசும் அப்படி என்று. அதே மாதிரி தான் இந்த முரளியை வந்து நாங்க வந்து கேட்டுக்கொண்டு அது கிரகிக்கிறோம். அதே மாதிரி போன்ல ரெக்கார்டிங் பண்ணி திரும்ப நாங்க அதை வடிவா கேட்கிறோம். அப்ப பாபா வாசிக்கிற மாதிரியே எங்களுக்கு அது அனுபவமாகுது. அப்படின்னா அந்த குழந்தைகளை பார்த்தா சுகமா இருக்கிறீங்களான்னு கேட்டா, ஆஹ் ஒருவர் சொல்லுவாரா, ஆஹ் உள்ள நல்லா இருக்குது பாபா, சுகமா இருக்கிறேன்னு சொல்லுவாரா. ஓம் சாந்தி.
இந்த அழகராஜா பிரதர் ஒரு சின்ன பேப்பர் வந்திருக்காரு, சின்ன நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியாது. அதனுடைய நான் உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு அளவு பாருங்க. இதுல ஒரு ஆள் கத்தியோட வா ஓடி வாரான். முன்னுக்கு பிரம்ம பாபா நிற்கிறார். ஓடி வாராங்க வெட்டுறதுக்கு. அவர் யாரோ செட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இவர் ஆரம்ப காலத்தில் அவருக்கு எதிர்ப்புகள் இருந்தது. அந்த எதிர்ப்புல அவர் அந்த பிள்ளைகளை பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு என்ன எல்லாம் சொல்லி ஆட்களுக்கு போகிற என்ன போதனை எல்லாம் செய்கிறாங்க. இவர் அந்த அந்த எதிர்ப்புல இவரை வெட்டுறதுக்கு யாரோ அனுப்புறாங்க. அப்போ அவன் ஓடி வாரா வெட்டுறதுக்கு. அவன் ஓடி வந்து வந்தோடனே இவர் பிரம்ம பாபாவை பார்த்தோன்னே பிரம்ம பாபா வா வா குழந்தாய் வாங்க என்ன என்று அன்பாக உபசரித்து கூப்பிடுறாரு. இவர் அவரை பார்த்த உடனே அந்த பிரம்ம பாபா அவருக்கு ஒளி வடிவமான ஒரு விஷ்ணு ரூபம் தெரிஞ்சுதான். அப்போ உடனே அவர் அந்த கத்தியை கீழே போட்டுட்டு அவரை வணங்கி நின்றார். அதை நாங்கள் சின்ன ஒரு சித்திரமாக கிரகிக்கிறோம். அவரை பார்க்கவே பிரம்ம பாபா எந்த ஒரு எதிரி வெட்ட வந்தாலும் அவருக்கு ஒரு ஒரு மரியாதை செலுத்தியதாக நாங்கள் அந்த உருவத்தை வரைஞ்சிருக்கோம்.